Hi viewers, நான் உங்கள் Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ரெசிபி ரோஸ் மில்க்குங்க. இதை எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாங்க. குழந்தைங்க சம்மரில் வீட்டில் இருக்கக்குள்ள ஒரே விதமான ஜூஸ் செஞ்சு கொடுக்காம இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ட்ரிங்க்குங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மில்க் ஷேக்குக்கு பால் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இதை வடிகட்டிக்கலாம். இதை நம்ம மூடி ஃப்ரீசரில் வச்சுட்டு வரலாங்க. பால் நல்லா கெட்டியாகணும், அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சுங்க. பால் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியானா போதுங்க. நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு வரலாம். ஜூஸர் ஜாரில் மாற்றிக்கலாங்க. இதோட நம்ம ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நான் நாலு மூடி சேர்த்துக்க போகிறேன். இதோட ரெண்டு ஸ்பூனு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த சர்க்கரை, பால், எசன்ஸு மூணையும் நல்லா மிக்சியில் ஓட்டிட்டு வந்துடலாங்க. நம்ம ரோஸ் மில்க்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது ஒரு டம்ளருக்கு சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஐஸ் கட்டி சேர்க்க தேவையில்ல. நம்ம ஏற்கனவே பால் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுனால ரொம்ப கூலிங்காக தாங்க இருக்கும். இதில் ஐஸ் கட்டி சேர்க்க தேவையில்லைங்க. இது அப்படியே நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாங்க. இது போல் வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்க குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம விருப்பப்படுற நேரத்தெல்லாம் நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாங்க. இது போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.